இந்த காணொளியில நமக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற படிநிலைகளின்படி இந்த சமன்பாட்டோட தீர்வை கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல சமன்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறமா கீழே பல படிநிலைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படிதான் நாம இப்போ இந்த கணக்குக்கு தீர்வு காண போறோம். இந்த கணக்குக்கான தீர்வை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் இந்த கணக்கை இதோ இங்க கொண்டு வந்திருக்கேன். இப்ப குறிப்பேட்டுல சொல்லப்பட்டிருக்கிற வழிமுறைகளை பின்பற்றித்தான் இந்த கணக்குக்கு நாம தீர்வை கண்டுபிடிக்க போறோம். முதல்ல நான் கேள்வியை எழுதிக்கிறேன். அஞ்சு எக்ஸ் கழித்தல் பதினொன்னு சமம் நாற்பத்தி இரண்டு. நாம எந்த ஒரு கணக்குலையும் இந்த மாதிரி எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல நாம இந்த எக்ஸோட மதிப்பை தனிமைப்படுத்தணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணலாம்? அஞ்சு எக்ஸை மட்டும் ஒரு பக்கமா கொண்டு வந்துட்டு எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம். இதை நாம நீக்கல் முறையில செய்யலாம். இப்ப அஞ்சு எக்ஸை மட்டும் ஒரு பக்கமா கொண்டு வரணும் அப்படின்னா நாம இந்த குறை எண் பதினொன்னு இருக்குல்ல, இதோட கூட்டல் பதினொன்ன கூட்டினா இதை நாம செஞ்சிடலாம். ஒரு பக்கம் மட்டும் கூட்டல் பதினொன்ன சேர்க்க முடியாது. நாம இத ரெண்டு பக்கமும் செய்யணும். ஏன்னா அப்பதான் சமன்பாட்டோட சமநிலை கெடாம இருக்கும். இப்போ இங்க கூட்டல் பதினொன்னு, அப்புறமா சமன்பாட்டுக்கு இந்த பக்கம் நாற்பத்தி ரெண்டுக்கு கீழே கூட்டல் பதினொன்னு. இப்ப என்ன ஆகும்? கூட்டல் பதினொன்னும் கழித்தல் பதினொன்னும் அடிபட்டு போயிடும். நமக்கு மிச்சமா இருக்கிறது அஞ்சு எக்ஸ் சமம் நாற்பத்தி ரெண்டு கூட்டல் பதினொன்னு ஐம்பத்து மூணு. இதுதான் கணக்கோட முதல் படி. அதாவது நாம முதல் படியான பதினொன்ன சமன்பாடோட ரெண்டு பக்கத்துலயும் சேர்த்தோம் இல்லையா? அப்போ இதோ இந்த இடத்துல முதல் படி அப்படிங்கறதுக்கு பதிலா ஒண்ணுன்னு போட்டுக்கிறேன். இப்போ அடுத்து என்ன செய்யணும்? நமக்கு எக்ஸோட மதிப்பு தான் தேவை இல்லையா? இங்க நம்ம கிட்ட அஞ்சு எக்ஸ் அப்படின்னு இருக்கு. இந்த அஞ்சு எக்ஸ வெறும் எக்ஸா மாத்துறதுக்கு நாம ரெண்டு பக்கமும் அஞ்சால வகுத்தா அது கிடைக்கும். ஏன் ரெண்டு பக்கமும் அஞ்சால வகுக்கணும்? ஆ, சமன்பாட்டோட சமநிலை கெடாம இருக்கிறதுக்கு ரெண்டு பக்கமும் அஞ்சால வகுக்கலாம். இப்போ அஞ்சும் அஞ்சும் அடிபட்டு போயிடும். அதுக்கப்புறமா நமக்கு மிச்சமா இருக்கிறது எக்ஸோட மதிப்பு மட்டும்தான். அதாவது எக்ஸ் சமம் ஐம்பத்து மூன்றின் கீழ் அஞ்சு. இதுதான் இந்த சமன்பாடு மூலியமா நமக்கு கிடைச்ச எக்ஸோட மதிப்பு.
இந்த கேள்வியில கேட்டபடி சொல்லணும் அப்படின்னா இதுதான் நம்மளோட கணக்கோட ரெண்டாவது படி. அதாவது சமன்பாடோட ரெண்டு பக்கத்தையும் அஞ்சால வகுக்கிறது. இதோ இங்க இருக்கு பாத்தீங்களா, சமன்பாடோட ரெண்டு பக்கமும் அஞ்சால வகுக்கிறது. இதுதான் ரெண்டாவது படிநிலை. முதல் படிநிலையில நாம என்ன செஞ்சோம்? பதினொன்ன சமன்பாட்டோட ரெண்டு பக்கத்துலயும் சேர்த்துக்கிட்டோம். ரெண்டாவது படிநிலையில நாம சமன்பாடோட ரெண்டு பக்கத்துலயும் அஞ்சால வகுத்தோம். இப்ப அதை நான் பதிலா குறிக்கிறேன். இப்போ விடை என்னன்னு சரி பார்த்தா சரியான விடை தான். இப்படித்தான் ஒவ்வொரு கணக்கையும் நீங்க படிப்படியா செஞ்சு தீர்வை கொண்டு வரணும்.